ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே சிலரது வாழ்க்கையில் ரொம்ப அன்பாக நேசமாக பாசமாக பேசி பழகுவாங்க. ஆனால் அவங்க காண்பிக்கிற அன்பு உண்மை அப்படின்னு சொல்லி நம்பி ஏமாந்துருப்பாங்க. ஏதோ ஒரு காலகட்டத்தில் அவங்க நம்மளை தேவைக்காக மட்டும்தான் நம்மக்கிட்ட பேசி பழகிருக்காங்கங்கிறது நமக்கு தெரிய வரும். இப்படி தெரிய வரும்போது, ஐயோ இவ்வளோ நாள் நம்மக்கிட்ட பேசி பழகுனது உண்மை நினச்சோமே, ஆனால் இப்போ தேவைக்காக பேசி பழகிட்டு இப்போ பேசாமல் போகிறா, தூக்கி எறிஞ்சிட்டு போகிறாங்களே அப்படின்னு சொல்லி நம்ம கலங்குவோம். இப்படி தேவைக்காக பேசி பழகிக்கிட்டு இப்போ பேசாமல் போகிற உறவுகள்கிட்ட இப்படி மட்டும் நடந்து பாருங்கள், அவங்க மனம் நொந்து போவாங்க. வாங்க, இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? ஒருத்தங்க உங்ககிட்ட தேவைக்காக மட்டும்தான் பேசி பழகுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுட்டு அவங்க பாட்டுக்கு போவாங்க. சிலவங்க உங்களை எவ்வளோ பயன்படுத்த முடியுமோ அவ்வளோ பயன்படுத்தி உங்ககிட்ட இருக்கிற நன்மையை அத்தனையும் எடுத்துக்குவாங்க. உங்களால் எதுவுமே செய்ய முடியாத நிலைமையில் நீங்கள் வரும்போது கண்டிப்பாக அவங்க உங்களை விட்டுட்டு போவாங்க. ஏதாவது ஒரு உறவு முறைகள் மூலம் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் மனசில் காயப்பட்டுட்டுனா அந்த காயத்தை நினைக்க நினைக்க அந்த வலி வந்து நமக்கு பழகிரும். அதே போல தான் உங்களை ஒருத்தங்க மதிக்க மதிக்க தான் அந்த உறவுகள் வந்து புரிய வரும். இந்த உலகத்தில் யாரையுமே நம்பி மட்டும் வாழாதீங்க. ஏன்னா உங்கள் தேவைகள், அதாவது உங்களை கொண்டு அவங்களுக்கு இருக்கிற தேவைகள் முடிஞ்ச உடனே கண்டிப்பாக ஒரு நாள் உங்களை தூக்கி போடுவாங்க. சின்ன வயதில் பார்த்தீங்கன்னா கண்ணாமூச்சி விளையாடாமல் இருக்கவே மாட்டோம். எல்லாருமே கண்ணாடி மூச்சி விளையாடிருப்போம். ஆனால் இன்றைக்கி காலம் வந்து நம்மகிட்ட கண்ணாமூச்சி விளையாட்டும் விளையாடுதுங்க. இந்த உலகத்தில் மாற்றம் ஒன்று தான் இறைவன் கொடுத்த ஒரு நீதினே சொல்லுவேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாற்றத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டோன்னு வைங்களேன், பல பேருடைய மாற்றங்கள் நம்ம மனசை வந்து செயலிழக்க பலன் இல்லாமல் ஆக்க முடியாது. தேவைக்காக மட்டும் பயன்படுத்திட்டு தூக்கி எறிஞ்சவங்கெல்லாம் நினைப்பாங்க, ஆஹா நம்மளை இவங்கள நல்லா யூஸ் பண்ணிட்டு தூக்கி எறிஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்கள இன்னொருத்தங்க தேவைக்காக பயன்படுத்திட்டு தூக்கி எறிகிறதுக்கு ரொம்ப நேரம் ஒன்றும் ஆகாது. ஏதோ ஒன்று உங்களுக்கு தெரியாமல் இருந்துன்னா நீங்கள் தைரியமாக முயற்சி பண்ணலாங்க. ஏன்னா நீங்கள் அதில் முயற்சி பண்ணிகிட்டே இருந்தால் வெற்றி அடைஞ்சால் அது அடுத்த கட்டம். ஒருவேளை நீங்கள் அந்த முயற்சியில் தோல்வி அடைஞ்சு போயிட்டீங்கன்னா நிறைய கற்றுக்கலாம். அது உங்களுக்கு ஒரு பாடம் அப்படின்னே நினச்சிக்கோங்க. தொலைந்த பொருள் வந்து திரும்ப கிடைக்கும், அது ஈஸி தான். ஆனால் தொலைந்து போன அன்பு திருப்பி கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். ஒரு அன்பு, உண்மையாக நேசித்த அன்பு உங்ககிட்ட வந்து நிற்கும்போது நீங்கள் அதை தொலைச்சிடாதீங்க. ஏன்னா அந்த அன்பை நீங்கள் தொலைச்சிட்டிங்கன்னா திருப்பி அதே அன்பு உங்களுக்கு திருப்பி கிடைக்குமா அப்படின்னா கிடைக்கவே கிடைக்காது. கூடுமளவும் ஒருத்தங்க உங்ககிட்ட உண்மையாக அன்பாக இருக்கிறாங்கன்னா அவங்கள தொலைச்சிடாதீங்க.
இந்த உலகத்தில் ஆளுக்கு தகுந்தது மாதிரி அப்பப்போ நடிச்சிட்டு இருப்பாங்க தெரியுமா? அவங்கள தான் இந்த உலகத்தில் எல்லாருக்கும் பிடிக்கும். ஆனால் நடிக்க தெரியாமல் எதுவுமே தெரியாமல் உண்மையாக இருப்பாங்க பாருங்க, அவங்கள இந்த உலகத்தில் நிறைய பேர்த்துக்கு பிடிக்கிறது இல்லை. நீங்கள் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, உண்மைன்னு தெரியும். இந்த உலகத்தில் யாரையுமே நம்பாதுங்கங்க. ஏன்னா சிலவங்க தேவைக்காக மட்டும்தான் பேசுவாங்க, பழகுவாங்க. சிலவங்கள பார்த்தீங்கன்னா தேவைப்படும் நேரம் மட்டும்தான் பேசுவாங்க, பழகுவாங்க. அதனால யாரையுமே நீங்கள் நம்பாதீங்க. ஒருத்தங்க உங்கள் அருகில் இருக்கும்போதே உங்கள் அன்பை அவங்களுக்கு நீங்கள் காணிச்சிருங்க, மறைச்சி வைக்காதீங்க. ஒருவேளை நீங்கள் காணிக்காமல் இருந்தால் அந்த அவங்க தூரமாக தள்ளி போயிட்டாங்கன்னா நீங்கள் அதன் பிறகு கொண்டு ஒரு அன்பை காணிப்பீங்க பாருங்கள், அது குப்பை மாதிரி கசக்கி தூக்கி வீசப்படும். கூடும் அளவும் உங்ககிட்ட ஒருத்தங்க அருகில் இருக்காங்க, அன்பாக இருக்காங்கன்னா அந்த அன்பை முழுவதுமாக காணிங்க. நீங்கள் அவங்க மீது வச்சிருக்கிற அன்பை. இன்றைக்கி ஒருத்தங்க உங்களை தேவைக்காக பயன்படுத்திட்டு தூக்கி எறிஞ்சிட்டு போகிறாங்க பாருங்க, இவங்க என்னைக்காவது ஒரு நாள் ஃபீல் பண்ணணும். எப்படின்னா, நம்ம தூக்கி எறிஞ்சது கல் கண்ணாடி இல்லை, நம்ம தூக்கி எறிஞ்சது மிகப்பெரிய மதிப்பு மிக்க வைரம் அப்படின்னு சொல்லி அவங்க என்னைக்காவது ஒரு நாள் ஃபீல் பண்ணணும். அதுக்கு நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கவனத்தை செலுத்தணும். நீங்கள் இப்படி அழுது மனசோர்வடைஞ்சு கலங்கி போய் இருக்கக்கூடாது. இப்படி இருந்தீங்கன்னா ஒரு பிரயோஜனம் இல்லை. நீரில் எரிஞ்சு விட்ட கல்லும் இதயத்தில் எரிஞ்ச சொல்லும் என்றைக்குமே அழியறதில்லை. அதனால ஒருத்தங்க கிட்ட பேசும்போது அந்த வார்த்தைகளை கவனமாக யோசித்து பேசுங்க. வார்த்தைகளுக்கு உயிர் உண்டு. அது கஷ்டமான வார்த்தையை நீங்கள் துன்பப்படுற மாதிரி ஒருத்தங்க கிட்ட பேசுனா அது எத்தனை வருஷம் ஆனாலும் அது அழியறதில்லை, அப்படியே இருக்கும். அதனால ஒருத்தங்க கிட்ட பேசும்போது நிறுத்தி சிந்திச்சு நிதானமாக பேசுங்க. யாரையுமே தேவைக்காக பயன்படுத்திட்டு தூக்கி எறியாதீங்கங்க. ஏன்னா வாழ்க்கை என்ன முடிகிறது இல்லைங்க, எல்லாமே வாழ்க்கையில் கடந்து போகும். இன்றைக்கி நீங்கள் பேசிட்டு தூக்கி எறிஞ்சிட்டு போகலாம், உங்கள் தேவை முடிஞ்ச உடனே. நாளைக்கு உங்களுக்கு இதே நிலைமை வரும். அதனால யாரையுமே போலியாக நடித்து, அதுவும் அன்பை காணிச்சு நடித்து தேவைக்கு மட்டும் பயன்படுத்தாதுங்க. இது பெரிய தவறான ஒரு செயல். இழந்த இடத்த வர என்னைக்காவது ஒரு நாள் பிடிச்சிக்கலாம். ஆனால் இழந்து போன நேரம், இழந்து போன காலம் அதை பிடிக்கவே முடியாது. அதனால சிந்தித்து செயல்படுங்க. நேரத்தையும் காலத்தையும் ஒரு நாளும் வீணாக்காதீங்க. உறவுகள் உடஞ்சி போகிறதுக்கு சில காரணங்கள் என்ன தெரியுமா? உணர்வும் உயிருள்ள உறவுகளுக்கு மரியாதை கொடுக்காம பணம் அதாவது உயிரே இல்லாத உணர்வே இல்லாத ஒரு பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கும்போது சில உறவுகள் சிதைந்து உடைந்து போகிறது. இது உண்மைதானே?
உங்களை தூக்கி எறிஞ்சவங்க கண்ணுக்கு நீங்கள் ஒரு சாதாரண ஒரு குப்பை மாதிரி தோணலாம். ஆனால் நீங்கள் குப்பை இல்லை. உங்கள் உணர்வுகளை அவங்க மதிக்கலை, உங்கள் மதிப்பு அவங்களுக்கு தெரியலை. நீங்கள் விலையேற பெற்றவங்க. நான் எதுக்குமே உதவாதவன், யாருக்குமே என்னை பிடிக்காது அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கிறீங்களா? இல்லைங்க, நீங்கள் விலை உயர்ந்தவர்கள், நீங்கள் மதிப்பானவங்க. தூக்கி எறிஞ்சவங்களுக்கு தான் உங்கள் மதிப்பு தெரியலை. நீங்கள் கல் அப்படின்னு சொல்லி அவங்க தூக்கி எறிஞ்சிருக்கலாம், நீங்கள் வைரம் அப்படின்னு சொல்லி நீங்கள் அவங்களுக்கு காணிக்கணும். அதுக்காக அழுது புலம்பிட்டு நீங்கள் ஒரு நாளும் இருக்கவே இருக்காதீங்க. தூக்கி எறிஞ்ச உறவுக்கு முன்னாடி துவண்டு போவாதீங்க. தூக்கி எறிஞ்ச உறவுக்கு முன்னாடி எழும்பு நின்று உயர்ந்து காணுங்க. அந்த உயர்வு சின்ன உயர்வாக இருக்கக்கூடாதுங்க, பெரிய அளவு உயர்வாக இருக்கணும். அப்பந்தான் அவங்க ஐயோ நான் தூக்கி எறிஞ்சது கல் இல்லை, குப்பை இல்லை, சாதாரண ஒரு கல்லும் கிடையாது, அது பெரிய வைரம் அப்படின்னு சொல்லி அவங்க ஃபீல் பண்ணணுன்னா, உணரணுன்னா, அவங்க பண்ணுனது தப்பு அப்படின்னு சொல்லி புரிய வைக்கணுன்னா, நீங்கள் அவங்க கண் காணும்படி, அவங்க பார்க்கும்படி நீங்கள் வாழ்ந்து காணிக்கணும். உங்கள் வாழ்க்கை தான் அவங்களுக்கு சரியான பாடம். நீங்கள் அழுது புலம்பிட்டு இருந்தாலோ, நீங்கள் போய் கெஞ்சிட்டு இருந்தாலோ அவங்களுக்கு ஒரு ஏளனமான பொருளாக தான் தெரியும் உங்களை. ஆனால் நீங்கள் நான் அப்படிப்பட்டவன் இல்லை, நீ என்னை மிஸ் பண்ணிட்டா, நான் ஒரு உலகத்தில் உன்னை விட நான் உயர்ந்தவன், நான் உன்னை விட விலை மதிப்பு முக்கியவன் அப்படின்னு சொல்லி உன்னை விட உயர்ந்தவள் அப்படின்னு சொல்லி நீங்கள் உயர இந்த நிலைமைக்கு நீங்கள் வரணும். பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து எத்தனையோ உறவுகள் நல்லா பழகி அன்பாக இருக்கிறவங்கள தூக்கி எறிஞ்சிட்டு போகிறாங்க. இல்லைன்னா பேசி பழகி பணத்தை எல்லாமே கேட்டு வாங்கிட்டு அவங்கக்கிட்ட எந்த ஒரு ஹெல்ப்பும் பண்ண முடியாத நிலைமையில அவங்கள ஆக்குன பிறகு தேவையில்லை அப்படின்னு சொல்லி தெரிஞ்ச பிறகு தூக்கி எறிஞ்சிட்டு போகிறாங்க. இந்த உலகத்தில் எத்தனையோ மனிதர்கள், எல்லாத்தையும் நான் சொல்ல மாட்டேன், எத்தனையோ பேர் இப்படி இருக்கத்தான் செய்யாங்க. அவங்கள நினச்சி நீங்கள் கலங்காதீங்க. அவங்களுடைய உண்மையான சுயரூபம் இப்போமாவது தெரிஞ்சிருக்க அப்படின்னு சொல்லி மனசை தேத்திட்டு உங்கள் கடவுளை, உங்கள் கடமையில், உங்கள் வேலையில் நீங்கள் கருத்தாக செயல்படும் போது உங்கள் வாழ்க்கையில் உங்களை வேண்டான்னு சொல்லி தூக்கி எறிஞ்சிட்டு போனாங்க பாருங்கள், அவங்க முன்ன நீங்கள் உயர்ந்த நிலைமைக்கு வர முடியும். நீங்கள் அழுது புலம்புறதுனாலையோ, கவலைப்பட்டு சோர்வடைஞ்சு போய் ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்கிறதுனாலையோ எந்த ஒரு இதுலேயுமே ஒரு பயனுமே கிடையாது. அவங்க ஃபீல் பண்ண மாட்டாங்க. அவங்க அவங்க கதையை தான் பார்த்துட்டு இருப்பாங்க. உங்களை இன்னைக்கு ஏமாற்றிட்டு தூக்கி எறிஞ்சிட்டு போயிருக்காங்க பாருங்கள். அவங்க லைஃப்பை நீங்கள் கொஞ்சம் யோசித்து பாருங்கள், அவங்க சந்தோஷமாக தான் இருப்பாங்க. நீங்கள் தான் அவங்கள நினச்சி நினச்சி ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருப்பீங்க. இன்றைக்கி அதுலேருந்து நீங்கள் வெளியே வரணும். உங்கள் கடமையில் நீங்கள் முழு கவனத்தை செலுத்தணும். உங்களுக்காக நீங்கள் வாழணும். உங்களை நீங்கள் மதிக்கணும். உங்களுக்கான ஆறுதல் உங்ககிட்ட தான் இருக்குது. அடுத்தவங்கக்கிட்ட போய் தேடாதீங்க. எழும்பி பிரகாசிங்க. உங்கள் கடமையில் நீங்கள் கண்ணும் கருத்துமாக இருந்து செயல்படுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை முன்னேறும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Bye, see you.